கிராமத்தில் அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில் அங்கே ஒரு ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு மகள் இருந்தா அந்த பிள்ளைக்கு பதினாறு வயசு நல்ல அன்பாய் வளர்க்கப்பட்ட பிள்ளை பதினாறு வயசு பதினாறு வயசுல அவளுக்கு இன்னொரு தொடர்பு கிடைக்கிறது அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப சொல்லி பார்க்குறாங்க வேண்டாமா இது நல்லது இல்லாமா இவங்க படிக்கிற வயசு இல்லை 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 எனக்கு இந்த அன்பு தான் வேணும்னு சொல்லி பெற்றோருடைய உறவை துண்டித்து விட்டு போயிட்டான் அவன் ரொம்ப மோசமானவன் அவள் அந்த பிள்ளைய ரொம்ப தப்பாக யூஸ் பண்ணி கடைசியில் என்னாச்சு அப்படின்னா அந்த பிள்ளைய அந்த பிள்ளைக்கு சரீரத்தில் பலவிதமான வியாதிகள் வர ஆரம்பித்தது இந்த பிள்ளையை நீ எந்த யூஸ்மே இல்லைன்னு தெரிஞ்சு பிள்ளைய விட்டு எடுத்துட்டா நினைச்சா நான் ஒரு லெட்டர் எழுத போறேன் அந்த லெட்டரை எங்க அப்பா அனுப்ப போறேன் என்ன எழுதிருந்தானா அப்பா அந்தமெண்ட் நாங்க வந்தால் என்ன அக்செப்ட் பண்ண மாட்டீங்க எனக்கு தெரியும் இருந்தாலும் ஒரு சான்ஸ் நான் கேட்கறேன் வெள்ளை கொடியோ அல்லது ஒரு வெள்ளை துணியோ நீங்க கட்டி வச்சுட்டீங்கன்னா நீங்க அக்செப்ட் பண்றீங்கன்னா அந்த பஸ்ல இருந்து இறங்கி வருவேன் அப்படி இல்லைன்னா நீங்க என்ன அக்செப்ட் பண்ணல அந்த பஸ்ல இருந்து இறங்கவே மாட்டேன் நான் அப்படியே போயிருவேன் பா அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதணும் அந்த மரம் கிட்ட பஸ்ஸு வருது அந்த மரத்து பக்கத்துல வரும்போது பார்த்தா நிறைய வெள்ளை இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியாம இறங்கிட்டா இறங்குனதும் ஓடிப்போய் இவளை கட்டி பிடிக்கிறாரு இவ கேட்கிறா அந்த இடத்துல இருந்தா அப்பா நான் உங்கள்கிட்ட ஒரு துணி தானே கட்ட சொன்னேன் நீங்க ஏமா ஃபுல்லா கட்டினீங்கன்னு கேட்கும்போது அந்த அப்பா சொன்ன வார்த்தை நான் ஒரு துணி கட்டி ஒரு வேளை நீ பாக்காம போயிட்டேன்னா நீ பாக்காம போயிட்டேன்னா அதனாலதான் என்கிட்ட இருக்கிற மொத்த வெள்ளை துணியையும் கட்டி வச்சிட்டேன் எனக்கு தெரியலை ஒரு அமுஸ் பண்ண விளம்பல்ல பிரியமான கத்தடி பிள்ளைகளே நம்ம பல பக்கம் திரும்பினோம் எல்லா பக்கத்திலும் அவர் நின்னதுனாலதான் ஏதோ ஒரு பக்கத்துல நம்ம அவரை பார்த்து கால நம்ம எல்லாம் சரியான திசையை நோக்கி பயணித்திங்க இங்க வந்தவங்க நினைக்கிறீங்க எல்லா பக்கத்திலயும் வந்து நின்னுட்டான் எல்லா பக்கத்திலையும் அண்டவரே நான் வானத்துக்கு ஏறினால் அங்கே இருக்கிறேன் நான் பாதாளத்துல படுக்கை போட்டாலும் ஏண்டவரே அங்கேனா ஒருவேளை நீ பார்க்காம போயிட்டேனா இப்ராஹிம் எனக்கு என் தேவரனை பிள்ளையாற்றினது எனக்கு பாராட்டின கிருமை என்றால் நான் சொல்லுவேன் என் சேனைகளின் கத்துடைய வைராக்கியம் எனக்கு செய்ய வேண்டியதை என்னையா தேடி நீ உம்மை மாறந்தவோ